தம்பி உதயநிதி இருந்து எல்லாரும் சொன்னது. இப்ப வந்து அறுபது லட்சத்துக்கிட்ட கையெழுத்து வாங்கினது இருக்கு நீட் தேர்வுக்கு. அந்த கையெழுத்தை வாங்கி யார்ட்டையும் கொடுக்கல, சேலம் மாநாட்டில் வச்சு தூக்கி போட்டு போயிட்டு அதோட முடிஞ்சு. தேர்தல்ல இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்தா அப்ப கூட்டணி வைப்பீங்களா இல்லையான்னு. நாங்கள் இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் வென்று வந்தால் நாங்க நீட்டு தேர்வை ரத்து செய்வோம். நீங்க ஏன் சொன்னீங்க? அப்ப நாங்க வந்தால் ரத்து பண்ணிடுவோம் ரத்து பண்ணிடுவோம். இப்ப முடியாதுங்க. ஒரே கேள்விதானே, உங்களால முடியாது, ஏன்னா உங்க கூட்டணி வெல்லல. ஆனால் இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்த கூட்டணி அதுல நீட்டு தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ். அதை அப்படி பிடிச்சு கூட நீட்டு கையெழுத்து நீங்க தானே. இப்ப வந்து நீட்டு தேர்வு கொண்டு வர முடியாதுன்னா எப்படி? இது பாதிக்கும். இந்த இந்த தேர்வு முறை என்பது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிற்றூர்களில் வாழ்கிற ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்களுக்கு மருத்துவ கனவு என்பது நிறைவேறாமலே போயிரும் என்று கூட கணிக்க முடியலன்னா நீங்க என்ன தலைவர்? என்ன தலைவர்? நீத்த நீத்தங்கெல்லாம் தோண்டி எடுத்தா நிலம் நஞ்சாயிரும்டா அப்படின்னு கூட தெரியாதா உங்களுக்கு? தெரியாம கையெழுத்து போட்ட ஆய்வுக்குன்னு கேட்டேன், எல்லாமே இப்படித்தானே. இப்ப அப்படியே தப்பிக்கிறீங்க. நீட் தேர்வுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. இந்திய மருத்துவ குழுமம் எங்களை அங்கீகரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? என் மக்களுக்கு என் மக்களுக்கு வைத்தியம் பார்க்க எனக்கு மருத்துவ தயாரிக்க தயாரிச்சு கேட்டா ஆளுநர் வந்துதான், ஆளுநர் தான் அந்த துணைவேந்தர்களை நியமிக்கிறோம்ட்டாங்க. நாங்க என்ன பண்றோம்? நீங்க தானே மாநில உரிமையை பாதுகாக்க வந்த கட்சி மகாத்மாக்கள். ஒரு அற்ப மாநில உரிமை. இப்ப நான் முதலமைச்சர், ஆளுநர் தான் நியமிக்கிறாரு. நீங்க நியமிச்ச துணைவேந்தர்களுக்கு நீங்க சம்பளம் கொடுங்க, நாங்க நியமிக்கிற துணைவேந்தருக்கு நாங்க சம்பளம் கொடுக்குறோம், அவ்வளவுதானே. முடியுமா முடியாது? ஏன் சொல்லல? எப்படி தம்பி நீங்க வெள்ளக்காரன் இருந்து விடுதலைக்கு போற கொள்ளக்காரன் இருந்து அற்ப உரிமையில கூட போராடி பெறணும்னா எதுக்கு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர், எதுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம், எதுக்குன்னு கேட்கிறேன். இந்த காங்கிரஸ் கட்சி வெல்வதற்கு அங்க போய் வேலை செஞ்சீங்களா? அந்த முதலமைச்சரை கூப்பிடுங்க. யோ என்னையா நீட்டு தேர்வு உனக்கு இப்படி பாதிக்கப்படுதியா? இப்ப இந்த இந்த ஆளுநர் கூட ஆளுநர் கொடுத்துட்டா அப்ப எப்படியா மக்களுக்கு எங்கேயும் அதிகாரம் இருக்குன்னு பேசுங்க. ஜனநாயக ஆற்றல் எல்லாம் திரட்டுங்க. கேரளால உங்க கூட்டணி கட்சி தானே கம்யூனிஸ்ட் போங்க. சந்திரபாபு நாயுடு உங்க நண்பர் தானே, my Telugu பாய் அப்படின்னு போடுறாரு குமேச குமேச அவருக்கு சதுரங்கத்துல வென்றவருக்கு நீங்க அஞ்சு கோடி அப்படியே எடுத்து கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் அவ்வளவு உறவு ரீதியா இருக்கீங்கல்ல, அவர்கிட்ட பேசி ஒருங்கிணைச்சு போட முடியாத? ஒரு மாநாடை போட்டு ஒரு கூட்டத்தை போட்டு அழுத்தம் கொடுத்து போய அப்படின்னு சொல்ல முடியாதா? திராவிடம்ங்கிறது போர்க்குணம் இல்லை, செத்து போச்சு, புலம்பிக்கிட்டு எங்களுக்கு வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க காசு கொடுக்கல, புதிய கல்விக் கொள்கை ஏற்கலைன்னா காசு தர முடியாதுங்குது. இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரமா? கேவலம். வேற எது வேற எது?
சூரியனை எதிர்ப்பவர்கள் சூடுபட்டு போவார்கள்.
கொஞ்சம் உள்ள வாண்ணே.
இப்ப நம்ம இப்படி கேட்போம். பெரியாரை நான் நினைக்கிறேன். பெரியாரை எனக்கு முன்னாடி எங்க அண்ணாவும் கருணா ஐயா கருணாநிதி அவர்களும் இருந்தாங்க. அமைதியா அம்மா மணியம்மையை திருமணம் செஞ்சோன்னு வெளியில வந்து எதுக்காக திராவிடர் கழகத்திலிருந்து அந்த எதிர்த்துத்தானே வந்தாரு. அந்த எதிர்ப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க? ஐயா பக்தவச்சலம் முதலமைச்சரா இருக்கும்போது ஈவே ராமசாமி பெரியார்னு கூட சொல்ல, இந்த கிழவனை இந்த பெரிய ஈவேராவை எதுக்கு தேசிய பாதுகாப்புல கைது செய்யாம இந்த அரசு விட்டு வச்சிருக்குன்னு கேட்டது யாரு? நானா அவரா? எதிர்ப்பு சூரியனை எதிர்கட்சியா கூட இல்லாம தோத்து போன சூரியன் அப்ப யாரும் என்ன என்ன பண்ணிட்டு அதனால சரி அவங்க சரி உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுங்க, பார்த்துருவோம் பார்த்துருவோம். சூரியன் சூரியனை யாரு என்ன சொல்றாங்க? சரி
பேசல, அதை பத்தி பேச
நீங்க பெரிய வீராங்கனை, நீங்க புரட்சிகர சிந்தனை கொண்டவங்க, சமூக சீர்திருத்தத்துக்கு வித்திட்டு மாற்றத்தை ஏற்படுத்தி மகத்தான கோட்பாடு கொள்கைகளை கொண்ட கட்சி திராவிட கோட்பாடு, திராவிட மாடல். நல்ல வீரர்கள், பெரும் பெரும் கோட்பாடு தத்துவங்களை கொண்டவர்கள், வாக்குக்கு காசு கொடுக்காமல் தேர்தல் களத்தில்
நான் கொஞ்சம் உள்ள வாண்ணே. பட்டுன்னு உள்ள விட்டீங்க.
ஒண்ணுமே பேச மாட்டேங்க. கேள்வி கேள்வி மட்டும்தானா? நிப்பீங்களா? நிப்பார்களா? நான் நிற்பேன், நீங்க நிப்பீங்களா?
பெரியாரை இவ்வளவு பேசிட்டு ஆனா அவருடைய பெயர் தாங்கி கல்வி நிறுவனங்களை கூட.
ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி எங்க அண்ணன் ஆராசாவே பேசுறாரு. பெரியார் இதை தொடங்கினார், திராவிட கழகத்தை இதை தொடங்கினார். அப்புறம் அண்ணா அவர்கள் அரசியல் கட்சி ஆக்கிட்டு வந்தார். இப்போ பெரியார் தேவையில்லை. காணொலி உங்களுக்கு அனுப்பட்டா அண்ணன் நான் உங்களுக்கு அனுப்பப்பா ஆறு அண்ணன் பேசிட்டார். பெரியார் இப்ப தேவையில்லைன்றார். அதுதான் நானும் சொல்றேன், தேவையில்லை. அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சார், கலைஞர் அவர்கள் வந்து கட்டி காத்தாரு, இந்த சொத்தை நிறுவிட்டாரு. இதை பராமரிச்சா போதும். இந்த சொத்தை இப்ப தெளிவா இந்த நாட்டை பொலிட்டிக்கல் பார்ட்டி, இது ஐயா கருணாநிதியோட ஃபேமிலி ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி, இது கார்பரேட் கன்சர்ன். இது.